Praise the Lord, hallelujah. என்ன, நான் பாவ வாழ்க்கையில இருக்கிறேனே, ரகசிய பாவத்தில் இருக்கிறேன், மற்ற பாவங்களில் இருக்கிறேனே, நான் எதற்கு உயிர் வாழ வேண்டும், நான் மரித்து விட்டால் நலமாயிருக்கும் என்று உங்களுக்குள்ளே புலம்பி போய் இருக்கிறீர்களா சகோதரர்களே? அதற்கு நம் அருள்நாதராகிய இயேசு கிறிஸ்து இன்று உங்களுக்கு ஒரு தீர்வை தருகின்றார். லூக்கா சுவிசேஷம் பதினைஞ்சாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம், நீங்கள் உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்தி இவன் கைகளுக்கு மோதிரத்தையும் கால்களுக்கு பாதரட்சையும் போடுங்கள். ஆமென். Praise the Lord, hallelujah. இங்கே நாம் பார்க்கும் பொழுது ஒரு தகப்பனுக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள். அவற்றில் இளைய குமாரன் தன் தகப்பனிடத்திலே எனக்கு சொத்தை பிரித்து கொடுங்கள் என்று வாங்கி கொண்டு தூர தேசத்திற்கு சென்று அங்கே பாவ வழியிலே எல்லாவற்றையும் இழந்த பிறகு அங்கே இருக்கிற ஒரு குடியானவன், அதாவது ஒரு பண்ணையார்ட்ட போயிட்டு எனக்கு வேலைக்கு சேர்த்துங்க அப்படின்னு சொல்றப்ப அவன் பன்றிகளை மேய்க்கும்படி சொல்கின்றான். அங்கே அவன் மேய்க்க சொன்ன போது அவன் அந்த பன்றிகளுக்கு இடுகின்ற தவிட்டால் தன் வயிற்றை திருப்தியாக்கலாம் என்று நினைத்த போது அதுவும் கிடைக்கவில்லை சகோதரர்களே. இது போலதான் இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என்ன செய்வது என்று இருக்கிறீர்களா? அப்பொழுதுதான் இங்கே சொல்லப்பட்டுள்ளது லூக்கா பதினஞ்சு பதினேழு, அவன் புத்தி தெளிந்த உடனே அங்கே சொல்கின்றான், என் தகப்பனிடத்திலே அநேக வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், நான் ஏன் இங்கே இருக்கின்றேன்? என் தகப்பனிடத்திலே சென்று அங்கே நான் எங்கே இருப்பதை காட்டிலும் உம்முடைய வேலைக்காரனாக இருப்பேன் என்று சொல்லி புறப்படுகின்றான் என்று லூக்கா பதினஞ்சு இருபதிலே நாம் படிக்கின்றோம். அது போல இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் உங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு புத்தி தெளிந்தவனாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் நீங்கள் இன்று திரும்பி வரும் பொழுது உங்களுக்கு என்ன தருவேன் என்று இயேசு சொல்கின்றார்? உங்களுக்கு உயர்ந்த வஸ்திரத்தை தருவேன் என்று சொல்கின்றார். அது மட்டுமல்ல, உங்கள் கைகளுக்கு மோதிரத்தையும் கால்களுக்கு பாதரட்சையும் கொடுத்து கொழுத்த கன்றுகளை அடித்து உங்களை வரவேற்பேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். சகோதரர்களே, நீங்கள் இன்று இயேசுவிடத்தில் ஓடி வந்து உங்களுடைய பாவத்தை இன்றே விட்டு அருள்நாதரத்தில் வரும் பொழுது உங்களை பரலோகத்தின் பிள்ளையாக அங்கீகரித்து உங்களை தன்னுடைய சொந்த கரத்தினால் அணைக்கிறவராக நம் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். ஆண்டவர் சொல்கின்றார், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்கின்றார். நாம் இயேசுவிடத்தில் வந்து அவருடைய பிள்ளையாக மாறுவோம். ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் தகப்பனே, துதிக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே, பாவத்தை விட்டுவிட்டு இன்றே உம்மிடத்தில் வந்து உம்முடைய பிள்ளையாக மாறி பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாக நீர் அவர்களுக்கு உயர்ந்த வஸ்திரத்தை கொடுத்து மோதிரத்தையும் கால்களுக்கு பாதரட்சையும் கொடுத்து அவர்களை அபிஷேகிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீரே பொருட்படுத்தி வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Praise the Lord, hallelujah, praise the Lord. இந்த காணொலியை பார்க்கிற நீங்க இந்த Bro sebastin அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம். Praise the Lord, hallelujah, praise the Lord.